ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 27வது ஆண்டு விளையாட்டு தின விழா நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. சென்னையின் புகழ்பெற்ற ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தனது 27வது ஆண்டு விளையாட்டு தினத்தை ஜனவரி 28, 2026 அன்று மிகுந்த உற்சாகத்தோடும் துடிப்புடனும் கொண்டாடியது. ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 27வது ஆண்டு விழா தின நிகழ்வில் தலைமை சிறப்பு விருந்தினராக ரென்சி டாக்டர் கோபுடோ AS Krishnamurthy அவர்கள் வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பித்தார். அவர் தனது உரையின் பொழுது விளையாட்டு ஒழுக்கம், விடாமுயற்சி மற்றும் சிறப்பை வளர்க்கும் என மாணவர்களை ஊக்குவித்தார். ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி கல்லூரியின் கல்வியாண்டின் விளையாட்டு சாதனைகள் இந்த நிகழ்ச்சி கொண்டாட்டத்தின் பொழுது பெருமையோடு சிறப்பிக்கப்பட்டது. கல்லூரி மாணவிகளின் தடகளம், ரிலே, கபடி, கிரிக்கெட், பூபந்து உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் குறிப்பிடத்தகுந்த திறமைகளையும் அர்ப்பணிப்பையும் வெளிப்படுத்தினர். கல்லூரிகளுக்கு இடையில் மண்டலங்கள், மாநிலம், தேசிய அளவிலான பதக்கங்களை குவித்த மாணவர்களுக்கு பாராட்டுகளும் நற்சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் பொழுது நடத்தப்பட்ட மல்லர் கம்பம் நிகழ்வு பார்வையாளர்களை கவர்ந்தது. மாணவர்களின் உடல் சுறுசுறுப்பு மற்றும் ஒருங்கிணைப்பை இந்த விளையாட்டு பிரதிபலித்தது. நிகழ்ச்சியை மேலும் அழகூட்டும் விதமாக மாணவிகள் துடிப்பான கலாச்சார நிகழ்வுகளை வழங்கினர்.
விளையாட்டு போட்டிகளும் ஆண்டு விழா நடந்தது. இதில் அந்த கல்லூரியுடைய மாணவிகள் மிகச்சிறப்பாக தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். அது மட்டுமின்றி ஒவ்வொருவரும் அவருடைய தன்னம்பிக்கை நாம் அறிய முடிந்தது. காரணம், இந்த விளையாட்டுப் போட்டியின் மூலமாக அவர்கள் அடைந்த ஊக்கமே. வாய்ப்புக்கு நன்றி.
வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி கல்லூரியுடைய பெண்கள் கல்லூரியோடைய 27வது விளையாட்டு நாள் ஸ்போர்ட்ஸ் டே ரொம்ப சிறப்பாக ஆரம்பித்து விட்டது. நம்ம சீஃப் கெஸ்ட் இன்னைக்கு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், ரொம்ப நன்றி சார். எங்கள் கூட இருந்து இன்னைக்கு இப்போ நம்ம குழந்தைங்களை எல்லாம் வந்து உற்சாகப்படுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் கல்லூரியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். இவர் தான் நம்ம Naveen, sports director, physical education trainer. முறைப்படி பயிற்சி பெற்று நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் முறைப்படி எல்லா எல்லா விதமான ஸ்போர்ட்ஸ்லேயுமே அவர் வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்காரு. இன்றைக்கி மார்ச் பாஸ்ட்லேருந்து வாலிபால், செஸ்ஸு, கேரம்ஸு, குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம டீச்சிங் ஸ்டாஃபுக்கும் நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்குமே வந்து டோர்னமெண்ட்ஸ் எல்லாம் நடத்தி இன்றைக்கி வந்து அதுக்குண்டான பரிசுகள் எல்லாம் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம். ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. அண்ட் வருஷா வருஷமும் இதே மாதிரி வந்து நடத்தி வைக்கிறதுக்கு நம்ம நவீனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து, நம்ம பிரின்சிபலுக்கும் வந்து இதில் ரொம்ப மிகப்பெரிய பங்கு இருக்குது. அவங்களுடைய சப்போர்ட்டோ ஏதோ இல்லாமல் இதெல்லாம் நடக்கக்கூடிய இதுவே கிடையாது. ரொம்ப நன்றி. இந்த இது குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். பரிசு பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
கல்லூரியின் தாளாளர் ஸ்ரீ சின்னி பாலாஜி, பொறுப்பு முதல்வர் டாக்டர் பி பி வனிதா, துணை முதல்வர் டாக்டர் நப்பின்னை, IQAC ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பி பரணிகுமாரி ஆகியோர் மாணவர்களின் சாதனைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர் மற்றும் அவர்களின் அர்ப்பணிப்பு, விளையாட்டு திறன், குழு மனப்பான்மைகளை பாராட்டினர். கல்வி மற்றும் விளையாட்டு சிறப்பிற்கு இடையில் சமநிலையை பராமரிக்கும் அதே வேளையில் உயர்ந்த இலக்குகளை தொடர்ந்து அடைவதற்கு பாடுபடுமாறு அவர்களை ஊக்குவித்தனர். கல்வி மற்றும் விளையாட்டின் வெற்றி இதன் சிறப்பை மேம்படுத்துவதன் மூலம் முழுமையான வளர்ச்சியை, அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை இந்த கொண்டாட்டம் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தியது. ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி கல்லூரியின் 27வது விளையாட்டு தின நிகழ்வை காண வருகை தந்திருந்த பார்வையாளர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கனிவானதொரு உபசரிப்பையும் வரவேற்பையும் கல்லூரி நிர்வாகம் வழங்கியது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது.